அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா தட்டைப்பயிறு வெண்டிக்காய் புளிக்குழம்பு. வெண்டிக்காய் தட்டைப்பயிறு புளிக்குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும், எம்மியாக இருக்கும். இங்கே பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, அம்புட்டு சுவையாக இருக்கும், அவ்வளவு எம்மியாக இருக்கும், அம்புட்டு ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட. இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். எப்படி கமெண்ட் பாக்ஸில் மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாதத்தோடு பிணைஞ்சு சாப்பிட்றப்போ அல்டிமேட் சுவையாக இருக்கும். ஒரு அப்பளம் இருந்தால் கூட போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, எம்மியாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும் நினைக்க பிடிச்சிருந்தா எப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானே அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறியே, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இந்த தட்டைப்பயிர் வெண்டிக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், வெண்டிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். இது ஒரு 250 கிராம் வெண்டிக்காய். வெண்டிக்காய் புளிக்குழம்பு செய்ய போகிறோம் நம்ம. இப்போ வெண்டிக்காய் தட்டைப்பயிர் போட்டு புளிக்குழம்பு செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு வெண்டிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு பெரிய சைஸ் வெங்காயமாக ஒரு 3 வெங்காயம், 2 தக்காளி, 4 பச்சை மிளகா, ஒரு 10 பல் பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு தாளிக்கிறதுக்கு 1/2 ஸ்பூன் வெந்தயம், 1/2 ஸ்பூன் ஜீரகம் வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு லெமன் சைஸ் அளவு எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ புளி ஒரு லெமன் சைஸ் எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதனால் வாங்க இப்போ எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். அது காஞ்சிட்ருக்கு. அதில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் வெந்தயத்தையும் சீரகத்தையும் சேர்த்துக்குவோம். இது நல்லா பொரியட்டும். நல்லா பொரியணும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இந்த புளிக்குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வெங்காயம் வதங்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். அதோட நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிக்கிட்டு. இப்போ இந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிறதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கு.
பாருங்கள், நல்லா வதங்கிருக்கு. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். இந்த தக்காளியும் சேர்ந்து நல்லா வதக்கட்டும். நல்லா குலைவாக தக்காளி வதங்கணும். நல்லா குலைவாக வதங்கட்டும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் இந்த வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். பாருங்க, தட்டைப்பயிறு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதையும் அலசிட்டு சேர்த்துக்குவோம். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் நம்ம தட்டைப்பயிறு வேக வச்சு வச்சுருக்கிறதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி வச்சுக்கலாம். இந்த வெண்டைக்காய் வந்து வளவளப்பு இல்லாத தன்மை வர்ற வரையும் வதக்கி வச்சுக்கிடுவோம். இப்போ இருக்கட்டும். இப்போ இதில் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நான் 1.5 ஸ்பூன் வரமிளகாத்தூள் சேர்த்து அதையும் இதோட சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் இந்த மிளகாத்தூள் வந்து வெண்டைக்காய்க்குள்ளெல்லாம் சார்ந்து நல்லாயிருக்கும். இப்போ இது சேர்த்து இருக்கட்டும். இப்போ பாருங்கள், இப்போ மிளகாப்பொடி போட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ எதுக்கு இதை புளி தண்ணியோடு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ இது தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் போதும். 2.5 ஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட இந்த குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அது நல்லா அந்த கொதி வரட்டும், பார்க்கலாம். மூடி போட்டு மூடிக்கிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ வெண்டைக்காய் ஒரு 70% வெந்துருச்சு. தட்டைப்பயிறு வெந்தது தான், அதனால் இந்த செத்த வேகட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதில் ஒரு 2 சில்லு தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை குழம்புல சேர்த்துக்கிறலாம் வாங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுட்ருக்கு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு குழம்பு. இப்போ இதில் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காயை சேர்த்துக்கலாம். இந்த அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காயை சேர்த்தாச்சு. இதில் மிக்சியை அலசி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசி அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த தேங்காயை இந்த குழம்புல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தட்டைப்பயிறு வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப எம்மியாக இருக்கும். இப்போ தேங்காயை சேர்த்தாச்சு, மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நீ உப்பு உரப்புலாம் இருக்கான்னு பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு கரெக்டாக இருக்குது, நீங்கள் பார்த்து போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுக்குவோம். இப்போ மூடி போட்டு மூடிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இதில் 2 முட்டையை சேர்த்துக்கலாம். ஏன்னா முட்டை இந்த குழம்புல சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக தட்டைப்பயிறு வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. அம்புட்டு ருசியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கே எம்மியாக இருக்கும், அவ்வளவு நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும் சிம்மில். இப்போ பாருங்கள், குழம்பு எப்படி இருக்குதுன்னு. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப சுவையாக இருக்கும், சம்முன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப எம்மியாக இருக்கும் பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தட்டைப்பயிறு வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு அம்புட்டு ருசியாக இருக்கும். சாப்பிட்றப்ப நல்லா பிணைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இதே தயிர் சோத்துக்கு தொட்டுக்கிட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த முட்டையோட இந்த வடகத்தோடு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும், அல்டிமேட் சுவையில் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். எப்படி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை பண்ணுங்கள், ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு வீடியோ அடுத்து ஒரு வீடியோவில் இப்போ சந்திக்கலாம். பாய்.